ஒரு மாவட்டம் இல்லை, ரெண்டு மாவட்டம் இல்லை, கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு மாவட்டத்திற்கும் மேலாக நமக்கு பயங்கரமான சூறாவளி காற்றுடன் கூடிய கனமழை பொறுத்த வரைக்கும் நமக்கு வரப்போகுது. மே நான்காம் தேதிக்கு அப்புறம் இந்த மழையினுடைய தீவிரத்தை நம்ம பார்க்க போறோம். நண்பர்களே, மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. எந்தெந்த மாவட்டங்கள்லாம் மிக கடுமையாக பாதிக்க போகுது அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். பாருங்க, இப்பவே நமக்கு ஈரோடு போன்ற மாவட்டங்கள்ல கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்துல பயங்கரமான சூறாவளி காற்றுடன் கூடிய கனமழை அப்படிங்கிறது ஈரோடு மாவட்டங்கள்லாம் பதிவாக ஆரம்பிச்சாச்சு. நிறைய பேர் கமெண்ட்ல தெரியப்படுத்தியிருந்தாங்க, ஈரோடு மாவட்டத்துல செம்ம மழை ப்ரோ, பயங்கரமா காற்று வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. கண்டிப்பாக இதெல்லாம் ஒரு ஆரம்பம் தான். ஆரம்பமாக ஓ-, ஓரிரு மாவட்டங்கள்ல மழை வந்துகிட்டு இருக்கு. ஏன்னா தமிழ்நாடு முழுவதும் இன்னும் மழை தீவிரமாகல. ஒரு சில மாவட்டங்கள்ல மட்டும் நமக்கு பரவலாக மழை கிடைச்சிக்கிட்டு இருக்கு. அதுல ஈரோடு மாவட்டங்களிலும் நல்ல ஒரு சூறாவளி காற்றுடன் கூடிய கனமழையெல்லாம் நம்ம பார்த்தோம். இனி வரப்போகிற நாட்கள்ல ஈரோடுல எப்படி நமக்கு சில இடங்கள்ல பயங்கரமான பலத்த காற்றுடன் கூடிய மழை வந்துச்சோ, அதே மாதிரி இருபத்தி ரெண்டு மாவட்டத்திற்கும் மேலாகவே இந்த மழை பொழிவு இருக்கு. ஆலங்கட்டி மழை மற்றும் சூறாவளி மழை பொழிவு என நிறைய மழையை நம்ம பார்க்க போறோம் இந்த மே மாதங்கள்ல. கண்டிப்பாக இதுவரைக்கும் வெயில் எவ்வளவு பயங்கரமா வேணா இருந்திருக்கலாம், எவ்வளவு அனல் காற்று வேணாலும் அடிச்சிருக்கலாம், மழையே கூட உங்க ஊர்ல வராம இருந்திருக்கலாம். ஆனா இனிமே வரக்கூடிய நாட்கள் தமிழ்நாடு முழுவதுமாகவே கனமழை தீவிரமாக போகிற நாட்கள் தான். ஒரு மே நான்காம் தேதியிலிருந்து ஏழாம் தேதி வரைக்கும் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி, கன்னியாகுமரி இங்கெல்லாம் கனமழை ரொம்ப ரொம்ப தீவிரமாக ஆரம்பிச்சிடும். உள் மாவட்டத்துல இனிமே கனமழை வர தொடங்கும். சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு மாவட்டத்தில் உஷாராக இருங்க. அடுத்து வரக்கூடிய பதினஞ்சு நாளும் மாலை நேரங்கள் அல்லது இரவு நேரத்துல உங்களுக்கு மழை பொழிவு அதிகமா இருக்கு. அதுல மிக கனமழையை நம்ம பார்க்க போறோம். உள் மாவட்டத்துல மே இரண்டாவது வாரத்துல மிக கனமழையை பார்க்க போறோம். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு, நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி, கன்னியாகுமரி மாவட்டத்தில் நிச்சயமாக நூறு சதவீதம் மே எட்டாம் தேதியிலிருந்து பதினைந்தாம் தேதிக்குள்ள உங்களுக்கு ஒரு மிக கனமழை அப்படிங்கிறது கொட்டி தீர்த்துரும். எவ்வளவு வெயில் அடிச்சாலும் கவலைப்படாதீங்க. அதை விட நமக்கு ரெண்டு மடங்கு மழை பொழிவு ரொம்ப ரொம்ப தீவிரமா காத்துக்கிட்டு இருக்கு. தென்மேற்கு பருவமழை தொடங்குறதுக்கு முன்னாடியே நமக்கு தீவிரமான மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாக ஆரம்பிக்கும். அதுக்கப்புறமா தென்மேற்கு பருவமழை அப்படிங்கிறது ஒண்ணு தொடங்கும். பருவமழை தொடங்கிருச்சுன்னா நீலகிரி மாவட்டங்கள்லாம் கண்டிப்பா ரெட் அலர்ட்லாம் கொடுத்துடலாம் இந்த வருஷம். நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர்ல வால்பாறை, சோலையாறு, சின்ன கல்லார்லாம் நிச்சயமாக ரெட் அலர்ட் அப்படிங்கிறது இந்த வருஷம் கொடுக்க முடியும் தென்மேற்கு பருவமழையில. ஏன்னா கூடுதல் மழை பொழிவு அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருக்கிறோம். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்தில் கண்டிப்பா ஒரு கூடுதல் மழை இருக்கும்.
நிறைய பேர் வந்து மழைன்னு சொல்றீங்க, ஆனால் எங்கள் ஊரில் மழையே வரமாட்டேங்குதுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. ஆனால் நம்ம ஏற்கனவே தேதியெலாம் சொல்லிட்டோம், எந்த தேதியிலேருந்து மழை எதிர்பார்க்கலாங்கிறதையும் சொல்லியாச்சு. மே நான்காம் தேதியிலிருந்து படிப்படியாக மழை பொழிவு உள் மாவட்டங்கள் மேற்கு தொடர்ச்சியில் ஆரம்பித்து மே ஏழாம் தேதியிலிருந்து ப பதினெட்டாம் தேதி வரை இந்த காலகட்டங்களில் கடலோர மற்றும் டெல்டா மாவட்டங்களிலும் கனமழை வெளுத்துக்கட்டும். இன்னும் ஒரு ரெண்டு நாள் மட்டும்தான் வெயில் ரொம்ப தீவிரமாக இருக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு வெயிலுடைய தாக்கம் படிப்படியாக குறைய வாய்ப்பு இருக்குது. இன்னும் நமக்கு தீவிரம் ஆகாது. அதுதான் நம்ம திருப்பி சொல்கிறோம். பதினைந்து நாட்கள், இப்போ அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் மே மூன்று வரைக்கும் ரொம்ப வெப்ப அலை வீசும் அப்படிங்கிற எச்சரிக்கையெல்லாம் கொடுத்துருந்தோம். மே நான்காம் தேதிக்கு அப்புறம் படிப்படியாக பகல் நேரங்களில் அந்த வெப்பநிலை கணிசமாக குறைய தொடங்கி மாலை இரவுல மிகச்சிறப்பான மழை இருக்கு. எங்கெல்லாம் தண்ணீர் பற்றாக்குறையா இருக்கோ, ஈரோடு, திருப்பூர், மதுரை, திண்டுக்கல் மாவட்டங்கள்லாம் பயங்கரமான வெயில் தீவிரமா இருக்கு. இங்க எங்கெல்லாம் தண்ணீர் பற்றாக்குறையா இருக்கோ எல்லா இடங்களுமே தண்ணீர் பற்றாக்குறை போறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். எச்சரிக்கையாக இருங்க. இனிமே ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். அதுவும் மாலை நேரங்களில் பலமான சூறாவளி காற்று வீசும். ஏற்கனவே ஈரோடு மாவட்டங்களில் வாழை மரங்கள்லாம் அதிகமாக சேதம் அடைஞ்சிருக்கு. பலமான சூறாவளி காற்றுனால ஈரோடு மாவட்டங்களில் நிறைய பகுதிகள் விவசாயிகள் வேதனையா இருந்தாங்க. ஒரு பக்கம் கனமழை வந்தது அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் இருந்தாலும் நிறைய வாழை மரங்கள் எல்லாம் சூறாவளி காற்றுனால பாதிக்கப்பட்டிருக்கு. இதே மாதிரி சூறாவளி காற்று எல்லா மாவட்டத்திலையும் வரும் அப்படிங்கிறது தான் உங்களுக்கு மறுபடியும் எச்சரிக்கை கொடுக்கிறோம். இது வெறும் ஈரோடு மாவட்டத்துக்கு மட்டும் கிடையாது. சேலம், கரூர், நாமக்கல், திருவண்ணாமலை, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டங்களுக்கும் இது பொருந்தும். அதனால வரக்கூடிய மே ஐந்தாம் தேதியிலிருந்து பதினைந்தாம் தேதி வரைக்கும் பலமான சூறாவளி காற்றெல்லாம் வீச போகுதுங்கிறதுனால எல்லாருமே எச்சரிக்கையாக இருங்க. மாலை இரவுல நமக்கு மழை பயங்கரமாக இருக்கும். அடுத்ததான் நம்ம தென் மாவட்டங்கள் பத்தி பார்த்துடலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கொஞ்சம் வேகமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏதோ ஒரு சிலர் மட்டும்தான் சப்ஸ்கிரைப் பண்றீங்க, மற்றவர்கள்லாம் சப்ஸ்கிரைபே பண்ண மாட்டீங்க. அதனால யார் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ மறக்காம பண்ணிடுங்க. நண்பர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்போதான் உங்க ஊர்ல மழையை பார்க்க முடியும். சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா எப்படி உங்களுக்கு மழை வரக்கூடிய தேதிகள் தெரியும்னு எங்களுக்கு தெரியல. அதனால நிச்சயமா சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டத்தில் என்ன ப்ரோ மழை வருமா வராதா, நாங்க வானத்தையே பார்த்துக்கிட்டு இருக்கோம், ஆனா மழை பெருசா வர மாதிரி தெரியல அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. மதுரை, திண்டுக்கல், சிவகங்கை, ராமநாதபுரத்துல கவலையப்படாதீங்க, மிக கனமழை காத்துக்கிட்டு இருக்கு உங்களுக்கு. என்னதான் வெயில் இப்ப போட்டு கொளுத்தி எடுத்தாலும் பயங்கரமான மழை பொழிவு உறுதியா இருக்கு. நேற்று முதலே நமக்கு மழை பரவலாக பெய்ய தொடங்கியாச்சு. ஈரோடு மாவட்டங்கள் ஆரம்பிக்கும், அதுக்கப்புறம் நீலகிரி, தேனி, தென்காசியில் ஆரம்பித்து அப்புறம் தென் மாவட்டங்கள்ல கனமுதல் மிக கனமழைங்கிறது உறுதியா இருக்கும். எந்த அளவிற்கு வெயில் கொடுமையா இருக்கோ அதை விட பல மடங்கு நமக்கு மழை பொழிவு இந்த வருஷம் ரொம்பவே அதிகமாக இருக்கு.
போதும்னு சொல்ற அளவுக்கு மழை பொழிவு இந்த மே மாதங்களை நம்ம எதிர்பார்க்க முடியும். மிக கனமழை உறுதியா இருக்கு. சென்டிமீட்டர்ல சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எத்தனை சென்டிமீட்டர் வந்து நாங்க மழை எதிர்பார்க்கலாம்னு சொல்லி உள் மாவட்டத்துல கேட்டிருக்காங்க. இந்த மே நான்குல இருந்து ஏழு வரைக்கும் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு எட்டு முதல் ஒன்பது சென்டிமீட்டர் மழை வரைக்கும் உள் மாவட்டத்தில் எதிர்பார்க்கலாம். அதுக்கப்புறம் மே இரண்டாவது வாரத்துல மேற்கு தொடர்ச்சி உள் மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள்லாம் பத்துல இருந்து பதினைந்து சென்டிமீட்டர் மழை வரைக்கும் ஒரு கன முதல் மிக கனமழையாகவே பதிவாகும். சென்னையெல்லாம் என்னங்க, சென்னை பத்திலாம் நீங்க பேசவே மாட்டீங்களா? சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு நிலைமை ரொம்ப மோசமா இருக்கு அப்படின்னு சொல்லி கமெண்ட் போட்டிருந்தாங்க. சென்னையில என்னங்க வரும், மழை வருமா வராதா அப்படின்னு சொல்லிட்டு. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சிங்க இந்த இடத்துல கண்டிப்பா ஒரு சூறாவளி காற்றுடன் கூடிய கனமழை உறுதியா இருக்கு. ஆனா மே இரண்டாவது வாரத்துல தான் மழை எதிர்பார்க்க முடியும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரத்துல மே முதல் வாரங்கள், இப்ப மே ஐந்து, ஆறு, ஏழுல வானம் ஓரளவுக்கு மேகமூட்டமா இருக்கும். சில இடங்கள்ல மிதமான மழை பொழிவு விட்டு விட்டு வரும். ஆனா நமக்கு இந்த நீங்க எதிர்பார்க்கிற கனமழை எல்லாமே நமக்கு மே இரண்டாவது வாரத்துல எதிர்பார்ப்புகள் ரொம்ப அதிகமா இருக்கு. டெல்டா மாவட்டங்கள் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் மே இரண்டாவது வாரத்துல கனமழை அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமாக எதிர்பார்க்கலாம். ஆகவே அனைத்து மாவட்டத்திற்கும் கனமழை உறுதி, அதுல எந்த மாற்றமும் கிடையாது. நீங்க எல்லாருமே நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. நண்பர்களுக்கெல்லாம் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. வங்கக்கடல் பகுதிகளில் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதியெல்லாம் இந்த மாதத்துல உருவாக போகுது. ஆனா அது தமிழ்நாட்டை நோக்கி நகர விட்டாலும் நமக்கு மழை பொழிவுங்கிறது எந்த குறைவும் கிடையாது. எல்லா மாவட்டத்திற்கும் நூறு சதவீத மழை பொழிவை பார்க்க போறோம். முதற்கட்டமாக தான் இந்த இருபத்தி ரெண்டு மாவட்டம் அப்படிங்கிறது. நம்ம வந்து முப்பத்தெட்டு மாவட்டங்களுக்கும் மழை சொல்லிடலாம். ஆனா முதற்கட்டமாக ஒரு இருபத்தி ரெண்டு மாவட்டங்கள் வந்துடும். அதுக்கப்புறமா தான் மீதமுள்ள மாவட்டங்கள்ல தொடர்ந்து மழை பதிவாகும். சூறாவளி காற்று, கனமழை, மிக கனமழைலாம் படிப்படியா இனிமே வர தொடங்கிரும். அதனால மழை வராது, வெயில் மட்டும்தான் அடிக்கும்னு சொல்லி அஜாக்கிரதையா இருந்துடாதீங்க. முக்கியமா உள் மாவட்டங்கள், சேலம் மாவட்டங்கள், கரூர் மாவட்டங்கள், நாமக்கல்லாம் ரொம்ப அஜாக்கிரதையா இருந்துடாதீங்க. பயங்கரமான மழையெல்லாம் காத்துக்கிட்டு இருக்கு. இனிமே ஒவ்வொரு நாளும் நீங்க எச்சரிக்கையா இருக்கணும். உள் மாவட்டத்துல இருக்கிறவங்க ஒவ்வொரு நாளும் எச்சரிக்கையா இருக்கணும். பகல்லையும் வெயில் கொளுத்தும், அதே சமயத்துல மாலை நேரங்களிலும் கனமழை வெளுத்து வாங்கி விட்டுரும். சாதாரண மழை மட்டும் வந்தா கூட பரவாயில்ல, சூறாவளி காற்றும் சேர்ந்து வருது அப்படிங்கிறதுனால ரொம்ப ரொம்ப தீவிரமான இந்த கனமழையினுடைய வாய்ப்புகள், ஆலங்கட்டி மழை கூட வந்து பதிவாகும். உள் மாவட்டத்துல உறுதியா ஆலங்கட்டி மழையும் இனிமே வர தொடங்கிரும். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.